சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல்.
யாருமே கிடையாது. ஏன்னா நிறைய நல்லது அவங்க செஞ்சிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது என்ன பிரச்சனைனா நிறைய பேருக்கு அதை ரீச் ஆகலை, தெரியல. என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்றாங்க. என்ன செய்யாம இன்னைக்கு வந்து ஒரு பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் பணம் இருந்து இடத்த வாங்க வரைக்கும் செஞ்சாங்கன்னா அது பெரிய விஷயங்க. என்னை பொறுத்த வரைக்கும் செய்யலன்னு செய்யலைன்றதை வந்து சொல்லக்கூடாது. செஞ்சது செஞ்சேன்னு சொல்லுங்க, தப்பில்லை. அது இந்த வாட்டி கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். அதே மாதிரி எங்களோட டீம் மொத்த பேரும் இதுக்கு வேலை செய்வோம். இதை நாங்கள் வந்து EC member, secretary, president, joint president அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் ஒரு குடும்பம். இந்த 3 வருஷம் இந்த குடும்பம் ஒன்றாக டிராவல் செய்வோம். அவங்க எடுக்கிற மொத்தம் டீம் எடுக்கிற முடிவு தான் எங்களோட முடிவு. அந்த முடிவே வந்து எங்களோட மெம்பர்ஸோட முடிவாக தான் இருக்கும். எல்லா meetings yes we will meet. அதே மாதிரி எல்லா மெம்பர்ஸும் கண்டிப்பாக இந்த 3 வருஷம் எங்கள் கூட கண்டிப்பாக டிராவல் செய்வோம். ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு இது 2-3 வருஷத்துக்கு முன்னால், அதுக்கு முன்னால பீரியட்லாம் பிரசிடெண்ட்டாக நின்னேன். அதுக்கப்புறம் என்னோட மெம்பர்ஸ்க்கு நான் பேசினது இல்லை. Because நிறைய மனஸ்தாபங்கள் நடந்தது எலெக்ஷன் டைமில். வெறுத்து என்னடா ஒரு சம்மந்தம் இல்லாமல் ஒரு பவர், இந்த பவர் ஹங்கருக்காக எதுக்கு இருக்காங்க எனக்கு தெரியல. மக்களுக்கு நல்லது செய்ய வந்தால் நீங்கள் அதை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணி செய்ய வாங்க. நான் தலைவர் ஆகணும், நான் இது ஆகணும், என்ன ஆக போறீங்க?
இருக்காரு. அந்த 8 ஏக்கர் நிலத்துலையும் வீடு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக இந்த முறை வந்து நாங்கள் வசந்தமணி வந்துச்சுன்னா உறுதியாக, இது பேச்சளவில் இல்லைங்க, உறுதியாக வந்து நாங்கள் வந்து அந்த வீடு இல்லாதவங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக வீடு கட்டி தர்றதுக்கு தலைவர் எல்லாம் பேசி வச்சிருக்காரு. அதனால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த ஒரு முறை நீங்கள் வசந்தமணியை 23 பேரும் நீங்கள் வர வச்சாதான் இது எல்லாமே நினச்சது எல்லாமே நடக்கும். ஏன்னா 23 பேர் ஒரு ஒரு கருத்து சொல்ல, எல்லாமே உங்களுக்குள்ள கருத்து தான் நாங்கள் இங்கே எடுத்து சொல்கிறோம். அதுக்கு வாய்ப்பு தந்து நீங்கள் வந்து நாளை காலை எங்கள் மூலமாக நம்ம உறுப்பினர்களை சொல்லி ஒரு ஒருத்தர்களை சொல்லி அனைவரும் 1652 பேருமே வந்து ஓட்டு போட்டதான் வசந்தமணியை அமோக வெற்றி பெற செய்வீங்கிற நம்பிக்கையோடு நான் இதை வந்து பதிவு பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.
பாலாஜி ஆடிட்டர்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை தலைவர் கொடுத்துருக்காரு. நான் கூட கேட்டேன், என்ன தலைவர்னு. இல்லை இல்லை, எனக்கு என்னுடைய சின்ன திரைக்கு நிறைய சேவைகள் வரணும். நாங்கள் ஒரு என்ஜிஓஸ் ஆடிட்டர், அரிமா சங்கத்தில் பல பல டெய்லி கண்தானம், ரத்த தானம் பண்ணி
இருந்து எவ்வளோ பேருக்கு கால் பண்ணி நம்மளுக்கு ஓட்டு சேகரிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தலைவருக்கு ஈடு யாரும் வர முடியாது, எந்த நிமிஷத்துலையும் வர முடியாது. நான் இந்த இடத்துல இருந்து சொல்கிறேன். அப்படி நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளை இழக்கணும்னு உறுப்பினர்கள் நினச்சா அவங்க தான் கஷ்டப்படுவாங்க. நம்மளாம் ஜாலியாக நம்ம டீம் ஃபார்ம் பண்ணி இதே டீமை நம்ம ஒர்க் எடுத்து நம்ம இதே ஒர்க்கை நம்ம பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். அதால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, யாருக்கும் யாரும் இது கிடையாது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்களெல்லாம் சந்தித்தது. நன்றி, வணக்கம்.
அடுத்து மெர்க்குரி சத்யா சார் அவர்கள்.
இருந்தால் சில பேர் செல்போனில் அந்த பேச்சுக்களை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அந்த வீடியோஸ் உங்களுக்குலாம் அனுப்ப சொல்கிறேன், பரப்புங்க. ஒரு 500 பேர் 1000 பேர்லாம் ஒரு மீட்டிங்கில் இருக்க வேண்டிய அவசியம் இப்போ இல்லை. ரெண்டே ரெண்டு கேமரா போதும், அது 5000 பேருக்கு போய் சேர்ந்துரும். நேரம் காலம் இதெல்லாம் கொஞ்சம் சில நேரங்களில் நமக்கு ஒத்து வராது. இளைய சகோதரி ஆர்த்தி வந்திருக்கிறாங்க. உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய இந்த நீங்கள் எடுத்த அந்த முயற்சிக்கும் மிக்க நன்றி. சங்கங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கேள்வி கேட்பாங்க, நிறைய பதில் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு சென்ட்ரல் எலெக்ஷன், ஸ்டேட் எலெக்ஷன் மாதிரி பப்ளிக்கும் பொலிட்டீஷியனுக்கும் நடுவில் கனெக்ஷனே இருக்கு. அந்த நபர் வந்து பேசுறாரு, வாய் ஒன்று சொல்லுது, கண்ணு ஒன்று சொல்லுது, வாய் பொய் சொல்லுது. அதை செய்து விடுவோம், இதை செய்து விடுவோம், நாங்கள் உங்களுக்காகவே இருக்கிறோம், அதை செய்து விடுவோம், இதை செய்து விடுவோங்கிறாங்க. அவர்கள் எல்லோரும் யாராக இருந்தார்கள்ங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி எப்போவெல்லாம் பொதுக்குழு நடக்குதோ பொதுக்குழுல ஒரு 4 பேர் முன்னாடி நிற்பான். இருக்கையில் அமருவது நாகரிகம், எழுந்து நின்றாவே அநாகரிகம். அந்த அநாகரிகமான 4 பேர் தான் இப்ப சேர்ந்துக்கிட்டு எலெக்ஷன் பண்றாங்க. இப்ப நாகரிகம்னா என்ன, அநாகரிகம்னா என்ன? இதற்கு முன் சேர்த்து நமக்கு நாளைக்கு அதை சொத்தா மாத்தி தருவது 100% கேரண்டி. அடுத்தது பொருளாளர். அதிகபட்சமா பணம் அதிகமாக கையாளுறவன் தான் அந்த பொருளாளர். அந்த செக்ரட்டரி சைன் வேணும். நான் சம்டைம்ஸ் அவுடோர் போயிடுவேன், 3-4 மாதம் போயிடுவேன். போனோடனே வவுச்சர்ஸ் பார்ப்பேன். வவுச்சர்ஸ் பார்க்கும்போது ஜெயந்த் கையெழுத்து போட்டானான்னு முதல் கேள்வி கேட்பேன். அவன் போட்டுட்டான்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் கையெழுத்தே போடுவேன். ஆக்சுவலி செக்ரட்டரி சைன் மஸ்ட். ஆனால் நான் ஜெயந்தை தான் நம்பினேன். என்ன காரணம்னா அவனும் ரொம்ப வெல் செட்டில்டாக கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கான். சிவன் சாராக இருக்கட்டும், Jayanth, Dharani madam, Sathish sir, Bose sir, Ramanathan sir, Ravindran sir, Usha madam வரைக்கும் இது வந்து சாலிட் வின்னு. இந்த டீம் வந்து சாலிட் வின்னு. இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதில் அடிச்சு அப்படியே வந்துடுவீங்க. இதில் ஒரு சீப்பு கூட எங்கேயுமே போகாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு நிறைய காரணம் இருக்கு. ஆனால் அந்த கீழே இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள்ல தான் அந்த சிக்கலே இருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த மேலே இருக்க டீம் நாங்கள் வந்துடுறோம். ஆனால் அந்த கீழே இருக்கிறவங்க அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லது செய்யறத அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அது அவங்க பர்சனலாக அவங்க சுயநலத்துக்கு நீங்கள் போட்ட ஓட்டை வச்சு ஜெயிச்சு அவங்க சுயநலத்துக்கு உங்களை ஏமாத்துவாங்க. அப்படிதான் பண்ணியிருக்காங்க. இத்தனை வருடமா அப்படிதான் பண்ணியிருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பல. ஒருவேளை பொதுக்குழுல வேணா போனா போகுதுன்னு சொல்லிட்டு மெம்பர்ஷிப் வேணா கிழிச்சு போட்டு நான் எல்லாரும் பேரையும் சொல்லிட்டு வேணா போயிடுறேன். சொல்லணும் உங்க. ஏன்னா ஒரு 4-5 திருடர்களை வைத்து இன்னைக்கு வரையும் சிங்கம் நம்ம சங்கம்.
போஸ் வெங்கட் என்பவர் ஒரு உழைப்பால் உறைந்த ஒரு நடிகர், இயக்குனர். இது வந்து அவர் பேசுனது பாருங்க, உண்மையிலே சொல்கிறேன், அது வந்து என்னன்னா கூட இருந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது தேவையில்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை. இதுதான் இந்த வார்த்தைகள் தான். நீ எத்தனை வருஷம் வாழ்றது பெருசு இல்லை, அதில் என்ன செஞ்ச அதெல்லாம் பெருசு. நீ 70 வயசாகி ஒன்றுமே செய்யலாம், அதுக்கு பேர் கிடையாது. நீ 25 வயசுல செஞ்சாலும் அது உனக்கு பேர். அதானே உண்மை. நீ வந்து இதை காட்டி வயசை காட்டி அதை காட்டி என்ன என்ன பண்றீங்க நீங்க? ஒரு வீடு வாங்க விடாம எங்களை தடுத்தவர்கள் நீங்கள். 75 லட்சம் ரூபாய்க்கு வீடை வாங்கி அதை ரெஜிஸ்டர் பண்ண போற முதல் நாளுக்கு முதல் நாள் தடுக்கிறீங்க. அந்த அந்த மனுஷால வெறுத்து தான் யூனியன் பக்கமே வரல. நீங்க ஒரு அணி ஃபார்ம் பண்ணி பண்றீங்க, அந்த அணிக்கு பின்னாடி நின்னு ஏற்கிறதையா? நம்ம எலெக்ஷனை நடக்க விடாம தடுக்கிறதுக்கு தொழிலாளர் நல வாரியத்தில் போய் ஒரு பக்கம் அதுவும் முயற்சி நடக்குது. எத்தனை ட்ரபுளை சந்திச்சு இந்த எலெக்ஷனை சந்திக்கிறோம் தெரியுமா? இது வரைக்கும் சின்னத்திரை வரலாற்றுல இப்படி கிடையாது. தடி எடுத்தவனா நீ தண்டாக்காரன், தடி எடுத்தவனா தலைவன். எனக்கு இது ஓட்டு கவலையே இல்லை, எனக்கு மனம் வெறுத்து போகுது. இந்த உறுப்பினர் வாழணுங்கிறதுக்காக எவ்வளவு போராடி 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 இன்னைக்கு சங்கத்தை ஒரு நிலைமை கொண்டாந்து வச்சிருக்கோம். அந்த உணர்வு தான் அவரை பேச வைக்குது. நான் யாரு பேரையும் இங்க சொல்ல விரும்பல. ஆனால் சங்கத்திற்கு ஒரு நல்லது நடக்கும்போது அதை தடுக்கக்கூடாது. அது தடுப்பதுங்கிறது எவ்வளவு பெரிய, அது எனக்கு செய்யல, அவருக்கு செய்யல, உறுப்பினர்களுக்கு செய்கிற மாபெரும் துரோகம். இன்னைக்கு இதை செய்யறவங்க நான் எதையுமே செய்வாங்க. அதை தான் இந்த இடத்துல நான் சொல்றேன். 1 கோடி ரூபாய் 15 லட்சம் நம்ம சேர்த்து வச்சுட்டு பொதுக்குழுல சொல்லிட்டு தான் வந்தோம். போஸ்டி வந்திருந்தாரு, அன்னைக்கு சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனால் அப்போ கூட நான் வந்து என்ன சொல்லிட்டு வந்திருக்கேன்னா, அந்த 1 கோடி பில்டிங் வாங்கிறதுக்கு மட்டும்தான். அது நான் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, அந்த 1 கோடி ரூபாய் பில்டிங் வாங்குறதுக்கு மட்டும்தான் வைக்கணும். அதை தான் செலவு பண்ணணும். பாக்கி அந்த 15 ரூபா இருக்கிறத நீங்கள் எலெக்ஷனுக்கு பண்ணுங்க, மற்றது பண்ணுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. என்னால் பல உறுப்பினர்களுக்கு தொடர்பு கொண்டு பேச முடியல. ஏன் காரணம்னா, நான் பொறுப்புலையும் இருந்துக்கணும், அங்கே போய் எலெக்ஷன் ஒர்க் அவங்களும் நம்ம சங்கத்துக்கு தேர்தல் அதிகாரிக்கும் உதவி பண்ணணும், இதையும் நான் பார்க்கணும், அதையும் பார்க்கணுங்கிற சூழ்நிலையில நான் இருக்கேன். அதனால தான் பல பேருக்கு என்னால் போனே பண்ண முடியல. அதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுத்து நான் சொல்லிட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னா, யார் வேணாலும் தேர்தல் நில்லுங்க, அது உங்களுடைய ஜனநாயகம், அது உங்க.
இந்த நிகழ்ச்சி அனைத்து சின்னத்திரை நடிகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வசந்தமணிக்கு வாக்களிக்க பெரும்பாலும் பழைய நடிகர்களே அதிக அளவில் காணப்பட்டனர். நாளை காலை இந்த தேர்தல் நடைபெறுகிறது.